ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Kamala ஹாரிஸை காட்டிலும் நான் தான் அழகாக இருக்கின்றேன் என்று முன்னாள் அதிபர் ட்ரம்ப் கூறியிருப்பது புது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் பதவிக்கான தேர்தல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடக்க உள்ளது. அதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். கடந்த தேர்தலில் தோற்றுப்போய் தன் ஆதரவாளர்களை விட்டு கலவரம் செய்தது, ஆபாச பட நடிகை வாயடைக்க பணம் கொடுத்துவிட்டு போலி கணக்கு எழுதியது என அவர் மீதான சர்ச்சைகள் ஏராளம். அவரை எதிர்த்து இந்த தேர்தலில் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் வேட்பாளராக களமிறங்க உள்ளார். இந்த தேர்தலில் கமலாவை எளிதில் வெற்றி கொள்வேன் என்று கூறி வரும் டொனால்ட் ட்ரம்ப் கமலாவை தாறுமாறாக விமர்சனம் செய்கிறார். பென்சில்வேனியாவில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கமலா ஹாரிஸின் தோற்றத்தையும் புத்திசாலித்தனத்தையும் ட்ரம்ப் கடுமையாக சாடியுள்ளார். அந்த கூட்டத்தில் பேசிய அவர், நான் கமலாவை விட அழகாக இருக்கிறேன். எனக்கு இருக்கும் அழகுக்கும் அறிவுக்கும் இவரை எதிர்த்து போட்டியிட வேண்டியிருக்கிறது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு என்ன ஆனது? நான் அவரை எதிர்த்து களத்தில் இறங்குகிறேன். ஆனால் பைடன் விலகிவிட்டார். இப்போது வேறு ஒருவருக்கு எதிராக போட்டியிடுகிறேன் என்று ட்ரம்ப் பேசியுள்ளார். தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் செயல்பாடுகள் குறித்து விமர்சனம் செய்யாமல் அவரின் தோற்றம் குறித்து ட்ரம்ப் விமர்சித்து இருப்பது சர்ச்சையை கிளப்பியுள்ளது.